ஹாய், வணக்கம். நான் உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாளிடாத தாபங்கள் அத்தியாயம் முப்பத்தி மூன்று. இந்த கிராமத்தில் என்ன இருக்குது? இந்த ஊர் சிறு டவுன் தான். ஆனால் மனோகரி போகும் இடங்கள் இங்கே இல்லை. பப், டிஸ்கோதேப், பார்ட்டி என்று முழு மேக்கப்பில் போவதால் யாருக்கும் தெரியாது. பழைய நண்பர்களை விட்டுட்டு புதியவர்களை தேடிக்கொண்டாள். அவளுடைய அந்த பகட்டான வாழ்க்கைக்கு தினம் பல ஆயிரம் ரூபாய்கள் தேவைப்பட்டது. தமிழரசி கணவர் இருக்கும் வரை இருந்த வருமானமும் இல்லாமல் போய்விட்டதால் பணத்திற்காக இங்கே வரவேண்டிய சூழ்நிலை வந்தது வந்தது வந்தோம். காமாட்சி மொத்த வீட்டையும் இவர்களிடம் விட்டுட்டு வீட்டை விட்டு வெளியேறியது இவர்களுக்கு ரொம்ப சௌகரியமாக போய்விட்டது. ஆனால் காசுக்கு விவசாயம் போடுவது வேலன். அதன் வருமானத்தில் சரி பாதியை தமிழரசி வாங்கி கொண்டாள். வேலனும் யாருக்கு? அத்தை, மனோகரி, என் மகளுக்குத்தானே கொடுக்கிறேன் என்று இத்தனை வருடம் அவன் உழைப்பில்தான் சாப்பிட்டார்கள். தமிழரசிக்கு மகள் சென்னைக்கு போவதில் விருப்பமில்லை. வைத்தியத்திற்காக அவ்வப்போது போவது சரி, அங்கேயே இருக்க வேண்டியது இல்லை என்றார். அதே சமயம் சென்னையில் இந்த நோயை எளிதாக மறைக்கலாம், யாரும் கண்டுகொள்ளவும் மாட்டார்கள். இது மனோகரிக்கு எளிதாக இருக்கிறது. ஆனால் பணத்தை தன்னையாக செலவு செய்கிறாள். பணம் என்ன மரத்திலையா காய்க்குது புடுங்கி செலவு பண்ண? இதனால் தான் சொத்து பேத்திக்கு திருமணமான பிறகுதான் வரும் என்றதும் தான் நிம்மதியாக இருந்தது. இந்த பஞ்சாயத்து ஒன்றும் ஒரே நாளில் இதையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரலை. கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் இந்த பஞ்சாயத்து கோவிலிலும் தலைவர் வீட்டிலும் நடந்தது. முதல் முறை தவிர மற்ற சமயங்களில் கனிநிலாவை அவன் அங்கே கூட்டி போகலை. காரணம், தமிழரசி கேவலமாக கனிநிலாவை திட்டி அவமானப்படுத்தினாள். வேலவனுக்கு டைவர்ஸ் கிடைக்கக்கூடாது, அவன் வேறு யாரையும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, அவனுடைய சம்பாத்தியம் அவர் சம்பாத்தியம் அவருக்கும் அவர் மகளுக்கும் பேத்திக்கும் மட்டுமே கிடைக்கணும் என்று காமாட்சியின் முயற்சிகளை அவர் கெடுத்தார். இதற்கு உறவுக்காரர்களுக்கும் பணம் இதற்கு உறவுக்காரர்களுக்கும் பணம் வாங்கி கொண்டு உளவு வேலை பார்த்தார்கள். மனோகரி கணவனையோ கனிநிலாவையோ கண்டுகொள்ளவே இல்லை. ஆனால் முதல் முறை கனிநிலாவை பார்த்தபோது நல்லா தான் இருக்கா, சின்ன பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்கான் என்று பொறாமைப்பட்டாள். ஆமாம், பொறாமைதான். இந்த வியாதி மட்டும் அவளுக்கு வராமல் இருந்திருந்தால் அவளோ அவன் அவளோ அவன் அம்மாவோ இவன் வீட்டு பக்கம் கூட வந்திருக்க மாட்டார்கள். சொத்துக்களை கூட தமிழரசி பார்க்காமல் விட்டதற்கு காரணம் பிரித்து பிரிக்காமல் விட்டதுக்கு காரணம் பிரித்து விட்டால் விவசாயம் போட ஆள் இல்லை, தரிசாக கிடக்கும், வருமானம் வராது.
அவர் கணவர் சம்பாதிக்கும் கொஞ்ச பணமும் அவர் மாமியார் நாத்தனார்களுக்கே போய் ஆதாயம் வருதே என்றுதான் இவ்வளவு நாள் அவர் விட்டு வைத்தார். திருமணம் நடக்கும்போது கூட வேலன் இந்த அளவு திறமையா சம்பாதிப்பான் என்று யாருக்குமே தெரியாது. இந்த ஏழு வருடத்தில் அவன் சம்பாதித்தது இவ்வளவுதான் என்று கணக்கு காட்டியதை இரு பெண்களாலும் நம்ப முடியலை. ஏனென்றால் அத்தனை தொழில் இருந்தது, வருமானமும் வந்தது. கேட்டா கடன் வாங்கித்தான் தொழில் ஆரம்பித்தோம், கடனை கட்டுகிறோம் என்கிறார்கள். ஒரு வழியாக எல்லா கொடுக்கல் வாங்கல்களும் முடிந்து இருவரின் வக்கீல் மூலம் டைவர்ஸிற்கு சம்மதம் என்று மனோகரி ஒப்புதல் கொடுத்துவிட்டாள். இதெல்லாம் முடிய மூன்று மாதம் ஆனது அவர்களுக்கு. அந்த நேரம் கனிநிலா கர்ப்பமாக காமாட்சியை பிடிக்க முடியலை. மருமகளை முன்பே தாங்குவார், இப்போது இன்னும் கொண்டாடினார். முத்து படுத்த படுக்கையாய் இருந்தாலும் மருமகளிடம் பாசமாக பேசுவார். அவர்களை பொறுத்தவரை மகனுக்கு வாழ்க்கை கொடுத்த தேவதை. தினமும் அக்காவிடமும் அம்மாவிடமும் போனில் பேசுவாள் கனிநிலா. எல்லா பெண்களைப் போலவும் கர்ப்பமானதும் கனிநிலாவுக்கு அம்மாவை பார்க்க வேண்டும் என்ற ஆசை வந்தது. கணவனிடம் சொல்ல அவன் மாமியாரை கூப்பிட்டு, மதினிக்கு லீவு சமயம் வந்து போங்க, எப்போ வர்றீங்கன்னு சொல்லுங்க, கார் அனுப்புறேன் என்றான். மகள் கர்ப்பமாக இருக்கிறாள் என்று கேட்ட பிறகு மகளை பார்க்க வேண்டும் என்ற ஆசை வந்தது வசந்தாவிற்கு. நிலாவிற்குமே அம்மாவின் ஆசை புரிந்தது. எனவே மகனை தூக்கி கொண்டு அம்மாவுடன் வேலனின் ஊருக்கு சென்று இறங்கிய பின் ஃபோன் பண்ண வேலன் வந்து கூட்டிச் சென்றான். ஏன் மதினி, இன்னைக்கு வர்றதா எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தா நான் டிரைவரை அனுப்பியிருப்பேனே, பாவம் அத்தை உடம்பு சரியில்லாதவங்க என்று அன்புடன் கடிந்து கொண்டான். வேலனிடம் தெரிந்த மாற்றத்தை கண்டு நிலாவும் வசந்தாவும் பெருமைப்பட்டார்கள். முன்பு அவனை பார்க்கும்போதே கிராமத்து ஆள் என்று தெரியும். இப்போது நடை, உடை, தலைமுடி எல்லாம் மாறி நாலைந்து வயது குறைந்து தெரிந்தான். ஆளும் சந்தோஷமாக இருந்தான். அகத்தின் அழகு முகத்தில் தெரிந்தது. வீட்டிற்கு வந்த அம்மாவை தாவி அணைத்து கொண்டாள் கனிநிலா. நிலாவும் தங்கையை அணைத்து கொண்டாள். அவ்வளவு பெரிய வீட்டையும் செல்வ செழிப்பையும் மகளின் செழிப்பையும் பார்த்த வசந்தாவிற்கு சந்தோஷம். அதே சமயம் என் மகளுக்கு இதெல்லாம் நிலைக்கணும் தாயே, நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கணும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டார். காமாட்சி மருமகளை தாங்குவதை கண்டு பெரும் நிம்மதி. நன்றாக வரவேற்று உபசரித்தார்கள். கனிநிலாவின் கழுத்தில் பதினோரு பவன் தாலிச்சங்கிலி வைர முகப்புடன் பளபளத்தது. பெரிய மகளுக்கு கிடைத்தது நிலைக்கலை, சின்ன மகளுக்கு எல்லாம் நிலைத்து இருக்கணும் என்று நினைத்தார். எல்லாம் நன்றாகத்தான் போனது. ஆனால் தமிழரசி இன்னும் இந்த வீட்டில் உளவு பார்க்கும் வேலையை நிறுத்தலை. எனவே கனிநிலாவின் அம்மா வந்திருப்பது தெரியவும் ஒரு கெட்ட எண்ணம், அவர்கள் நிம்மதியே அவர்கள் நிம்மதியாக இருக்கக்கூடாது என்று. எனவே பேத்தியையும் மகளையும் இழுத்து கொண்டு வந்து வாசலுக்கு நின்று கத்தினாள். காமாட்சிக்கு சங்கடமாக போய்விட்டது. ஒன்றுமில்லாம உன் மகளை என் மருமகன் கூட ஓட்டி விட்டுட்டு இப்போ விருந்து கொண்டாட வந்தியலாக்கும். என் மகளோட வாழ்க்கையை தட்டி பறிச்சவ உன் மகள். இவ மட்டும் எப்படி வாழ்றான்னு நானும் பார்க்கிறேன். இன்னும் என் மகளுக்கு டைவர்ஸ் கூட ஆகலை, அதுக்குள்ள அரை கிழவனுக்கு உன் வீட்டு குமரியை கட்டி வச்சிருக்க.
ம் சேச்சே, நான் தான் தப்பாக சொல்கிறேன். நீ எங்கே கட்டி வச்ச? உன் மகள் இந்த கிழவனை இழுத்துக்கிட்டுல போய் போய் தாலி கட்டிக்கிட்டா என்று பேசவும் மனோகரி சிரித்தாள். வசந்தாவிற்கு பக்கென்று இருந்தது. என்னது என்று மகளை பார்க்க கனிநிலா பதட்டத்துடன் தாயை தலையை குனிந்து கொண்டாள். அதுவே சொன்னது அவர் சந்தேகப்பட்டது உண்மை என்று. நதிநிலாவும் அதிர்ந்துதான் நின்றாள். அவளால் மனிஷாவை பார்த்ததும் மனசு பிசைந்தது. இவ்வளவு பெரிய பெண் குழந்தை இருக்கும்போது எப்படி வேலன் தன் தங்கையை திருமணம் செய்யலாம்? மூத்த மருமகளை பிடிக்காது போல காமாட்சிக்கு. அதுதான் கனிநிலாவை தாங்குகிறார். நாளையே இவளையும் பிடிக்காமல் போனால் என்ன பண்றது என்ற பயம் வந்தது. காமாட்சியும் தமிழரசியும், இதோ பாரு, உன் மகளுக்கும் என் மகனுக்கும் எந்த ஒட்டும் உறவும் இல்லைன்னு ஊரார் அத்து விட்டு கோர்ட்டிலையும் முடிவாக போகுது. நீ இப்போ வந்து தேவையில்லாமல் என் சம்மந்திக்கிட்ட ஏன் இப்படி பேசுகிற என்று திட்டினார். வசந்தா மனமுடிந்து போனார். அவர்களின் முகத்தை பார்த்த பிறகுதான், ம் யாருன்னு நினைச்ச? இந்த வீட்டுக்கு நீ சம்மந்தியா? காத்துல பறந்து வந்த குப்பை மாதிரி உன் மகள் என் மருமகன் கூட ஒட்டிக்கிட்டா. குப்பை கோபுரத்துக்கு குப்பை கோபுரத்தை சொந்தம் கொண்டாட முடியுமா என்ன என்று பேசி இவர்களை நன்றாக பயமுறுத்திவிட்டு சென்றார். உனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி அவருக்கு பொண்டாட்டி பிள்ளை இருக்குன்னு தெரியுமா தெரியாதா என்று வசந்தா கண கனியிடம் கேட்க அவள் ஆமா என்று தலையசைத்ததுதான் தாமதம். விட்டார் நாலு அறை மகளை. இப்படியா ஒரு குடும்பத்தை கெடுப்ப? நீ எல்லாம் என் வயிற்றுல வந்து பிறந்திருக்கியே, உனக்கு என்ன நெஞ்சழுத்தம் இருந்தா இப்படி ஒரு காரியத்தை ஈன காரியத்தை பண்ணியிருப்ப என்று திட்டியவர், வா வா நிலா, நாம இப்பவே போகலாம் என்று கிளம்பியவர், என்னை மன்னிச்சிருங்க, என்னால் இந்த கல்யாணத்தை ஒத்துக்க முடியலை என்று காமாட்சியிடம் சொல்லிவிட்டு மகளை இழுத்து கொண்டு கிளம்பினார். நிலா கனியிடம், நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன் என்றவள், சாரி அத்தை, அம்மாவுக்கு இதெல்லாம் பிடிக்காது, அப்புறம் நிதானமாக வ வர்றோம் என்று கிளம்பி விட்டாள். இவர்கள் சென்ற கொஞ்ச நேரத்தில் வீட்டிற்கு வந்த வேலன், என்ன வீடு அமைதியா இருக்கு, யாரையும் காணோம் என்று அம்மாவை தேட அவர் கனிநிலாவின் அறையில் அமர்ந்து அழும் மருமகளை சமாதானப்படுத்தி கொண்டு இருந்தார். கனிநிலாவின் கண்ணீரை கண்டதும், பப்பாளி என்னடி அழுகிற என்று வேலன் படபடப்பாக கேட்க காமாட்சி நடந்ததை சொன்னார். தலையில் கை வைத்தவன், தமிழரசி பற்றி உனக்கு தெரியாதாமா? யாரும் நிம்மதியாக இருந்தால் அதுக்கு பிடிக்காது, வேணும்னே ஒரு ஆட்டம் காட்டிட்டு போயிருக்கு, அதுக்கு நாம் பயந்தா ரொம்ப சந்தோஷமா நம்ம வீட்டில் யார் விருந்தாளியாக வந்தாலும் வந்து ஆடிட்டு போகுமே, நாம் கண்டுக்காமல் இருந்தால் தான் வாயை மூடிக்கிட்டு போகும். கனியை வம்பிழுத்து பார்த்துச்சு, அவ கண்டுக்கலை. மேலும் சில சமயம் நல்லா திருப்பி கொடுத்தா. இப்போ தான் வாயை மூடி இருக்கு. நீ அத்தை கே நீ அத்தை கிட்ட எல்லாத்தையும் சொல்ல வேண்டியது தானேம்மா. சொல்ல அவங்க எங்கே விட்டாங்க? என் மருமகளை அடிச்சிட்டு என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போயிட்டாங்க. ஐயோ, எங்கே ஊருக்கா?
ஆமா, பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டாங்க என்றதும் காரை எடுத்துக்கொண்டு ஓடினான். சரியாக அப்போதுதான் பஸ் கிளம்பி சென்று கண் மறைந்தது. சரி என்று வந்தவன் கனிநிலாவை சமாதானப்படுத்தியவன் அடுத்த வாரம் காமாட்சியை கூட்டிக் கொண்டு போய் நதிநிலாவின் வீட்டில் வசந்தாவை பார்த்து நடந்த அனைத்தையும் காமாட்சி சொன்னார். கேட்ட பிறகு தன் மகளால் அவர்கள் பிரியலை, அவர்கள் முன்பே பிரிந்து விட்டார்கள் என்று தெரிந்த பிறகுதான் நிம்மதியாக மூச்சு விட்டார் வசந்தா. தம்பி, ஆனாலும் பெத்த மகளை நீங்க இப்படி விடக்கூடாது, கொஞ்சம் உங்க மகளை அரவணைச்சுக்குங்க என்றார் வசந்தா. அந்த பேச்சே அவர்களின் குணத்தை காட்டியது காமாட்சிக்கும் வேலனுக்கும். அப்படியெல்லாம் விட்டுட மாட்டேங்க அத்தை என்றான். காமாட்சி சுற்றுமுற்றும் பார்த்தார். சின்ன ஓட்டுக்கூடம், அதை தடுத்து அடுப்படியாக்கி இருந்தார்கள். முத்தழகியும் வந்துவிட பேச்சு சுவாரஸ்யமாக போனது. நதிநிலாவின் வாழ்க்கையை பற்றி கேள்விப்பட்ட காமாட்சி வருத்தப்பட்டார். நல்லதே நடக்கும், வா விடுங்க, கவலைப்படாதீங்க என்றார் வசந்தாவிடம். வரும்போதே வீட்டில் வயலில் விளைந்த காய்கறி, பருப்பு, தேங்காய், வாழைப்பழம், மாம்பழம் என்று காரில் அத்தனையும் கொண்டு வந்து இறக்கி இருந்தார் காமாட்சி. வேண்டாம்ங்க, எதுக்கு இதெல்லாம், என் மகளை நல்லா வச்சுக்குங்க, எனக்கு அப்பப்போ உடம்பு சரியில்லாமல் போகுது. அதோட நான் பேரனை பார்த்து கொள்வதால் தான் நிலா வேலைக்கு போகுது. அது வாங்குற சம்பளத்தில் மூணு ஜீவன் வாழ்கிறதே கஷ்டம். என் மகளை கூட்டி வந்து பிடிச்சதை செஞ்சு போட்டு சாப்பிட வைக்க ஆசை தான். ஆனால் நானே நிலாவுக்கு சுமையாத்தான் இருக்கேன், அதனால தான் கூப்பிடலை என்றார். அதனால் என்ன சம்பந்தி, என் மருமகளுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க, நான் செஞ்சு கொடுக்குறேன். யார் செஞ்சா என்ன, நீங்கள் பேரனையும் நிலாவையும் பார்த்துக்குங்க, நான் என் மருமகளை நல்லா பார்த்துக்கிறேன் என்றார். முத்தழகிதான் வசந்தாவிடம், இந்த காலத்தில் இதெல்லாம் சகஜம். இப்பெல்லாம் பொம்பளை பிள்ளைக கல்யாணம் பண்ணும்போதே சொத்து பத்து இருக்கான்னு ஏன் கேட்குறாங்க தெரியுமா? அதுக இஷ்டத்துக்கு ஆம்பளைக ஒத்து வரலைனா அவங்கிட்ட இருக்கிறத ஜீவனாம்சம்ன்ற பெயரில் ஒரு தொகையை பிடுங்கிக்குவாளுக. ஒரு புள்ளையும் இருந்தா சொல்லவே வேணாம், சொத்தை கொடுன்னு வாங்கிக்கிட்டு அவளுக இஷ்டம் போல திரியத்தான் நினைக்கிறாளுக. இதுதான் இப்போ எங்க உலகம் எங்கும் நடக்குது போ என்றார்.